புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனால் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் கரை திரும்பிவிட்டனர். பெரும்பாலான மீனவர்கள் கரை திரும்பியதால் துறைமுகம் முழுவதும் படகுகள் நிரம்பியுள்ளன. வானிலை எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படியும் அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் கட்டுமரம், வலை, விசைப்படகு ஆகியவற்றை உரிமையாளர்கள் அவ்வப்பொழுது கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மீன்வளத்துறையின் அவசரகால கட்டுப்பாட்டு அறை இருபத்தி நான்கு இன்டு ஏழு முழு நேரமும் இயங்கி வருகிறது. எனவே மீனவர்கள் அவசர உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு மூன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு என்ற எண்ணிலோ அல்லது அவசரகால செயல் மையத்தில் டோல் ஃப்ரீ எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனுடைய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் மீனவர்களை எச்சரிக்கை வகையில் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.